என் பேர் சுதா. நான் நாகர்கோயிலேருந்து வரேன். அங்கே பன்னிரெண்டு வருஷமாக வந்துட்டுருக்கேன். பலவித போராட்டங்கள் குழப்பங்களோடு வந்தேன். ஆனால் அங்கே வந்தது பிறகு நான் எனக்கு சுகம் கிடச்சிருக்கு, ஆசீர்வாதத்தை கடவுள் தந்திருக்காரு, சமாதானமாக வாழும். எத்தனையோ துன்பங்கள் போராட்டங்கள் எங்களுக்கு வந்தாலும் அவமானத்தின் மத்தியில் எங்களை கடவுள் கைதூக்கி விட்டு ஒவ்வொரு நாளும் போஷிக்கிற தேவன் இறை வார்த்தையாலும் வா பாடல் வரிகளாலும் எங்களுக்கு சில காரியங்களை உணர்த்தி தந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சி அடை செய்யுது. அதாவது இது ஆண்டவர் இப்படி வந்து இந்த தொடர் இந்த துன்பத்தை தரலைன்னா நாங்கள் எங்கேயோ போயிருப்போம். அதே வேளையில் என் கணவரும் முன்கோபக்கார கோபங்கள் கோபத்தினால பல போராட்டங்களில் இருந்த எங்களை கடவுள் தொட்டு ஒரு சோதனையின் மூலமாக ஆண்டவர் எங்களை தேர்ந்து கொண்டார். அவருடைய அன்புக்குரிய பாத்திரமாக எங்கள் குடும்பத்தை நடத்திட்டு வர்றார். எத்தனை துன்பங்கள் போராட்டங்கள் வந்தாலும் நாங்கள் அதிலிருந்து முன்னேறி எங்களை ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விடாமல் நாங்கள் இருக்கிற இடத்துல எங்களை ஒளியாக பயன்படுத்திட்டே வராரு. அதே வேளையில் எந்தெந்த நாங்கள் போனாலும் இந்த தியானத்தில் இந்த குணமளிக்கும் இயேசு விடுவிக்கிறார் தியான சென்டரில் வரும்போது ஒரு மகிமையும் பிரசன்னம் உண்டு என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதில் மூன்றாவது நாள் கட்டுகள் உடைக்கிற ஜெபங்களில் எத்தனை போராட்டங்கள் தான் எல்லாம் மாறி சுகம் விடுதலையும் பெற்று தான் நாங்கள் சென்றிருக்கிறோம். இன்று வரை கடவுள் எங்களை போஷித்து வருகிற மேலான கிருபைக்கு உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜி துதிக்கிறேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.